Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பூரி மசாலா. பூரி மசாலுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், வெங்காயம், கடுகு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு. இப்போ மசாலா தாளித்து விட்டுறலாம். கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. இது கொஞ்சம் கலர் மாறட்டும். வெங்காயம் போட்டுக்கோங்க. இது பச்சை மிளகா, இஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, வெங்காயம் வதங்கிடும் சீக்கிரம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த வேக வச்சு நம்ம எல்லாம் உளிச்சு ரெடி பண்ண உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். இதில் நல்லா இதில் பெரட்டி விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பூரியை சுட்டுடலாம். ம் இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். ம் இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரியை ரெடி பண்ணிடலாம். சொல்லணுமா? இப்போ பூரி போட்டுடலாம்.
பூரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.